இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி, பாத்திமா காட்சிகள் பாகம் 1. பாத்திமா காட்சிகள் நடந்தபோது ஒன்றாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்தது. பாத்திமாவில் நம் தேவ அன்னை 1917ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கி அக்டோபர் மாதம் வரை ஒவ்வொரு மாதமும் 13ஆம் தேதி என்று 6 முறை காட்சி கொடுத்தார்கள். இந்த காட்சி நடைபெறுவதற்கு முந்தைய வருடம், அதாவது 1916ஆம் ஆண்டு 3 முறை வானதூதர் அம்மூன்று குழந்தைகளுக்கும் தோன்றி பல ஜபங்களை கற்றுக் கொடுத்தார். அதை பற்றி இக்காணொலியில் காண்போம். வானதூதரின் முதல் தோற்றம். 1916ஆம் ஆண்டில் பாத்திமா கிராமத்தின் 3 சிறிய மேய்ப்பர்களான 9 வயது லூசியா டாஸ் சாண்டோஸ், 6 வயது ஜசிந்தா மார்டோ மற்றும் 8 வயது பிரான்சிஸ்கோ மார்டோ ஆகியோர் ஒவ்வொரு காலை போலவே பாத்திமா கிராமத்தின் மரகத பச்சை மலைகள் மற்றும் சமவெளிகளில் தங்கள் ஆடுகளை பராமரிக்கச் சென்றனர். அப்பொழுது மழை பெய்ய தொடங்கியது. முதல் சொட்டு மழை பெய்ய தொடங்கிய போது 3 குழந்தைகளும் மலைப்பகுதியில் உள்ள ஒரு சிறிய குகைக்குள் தங்க முடிவு செய்தனர். மழை நின்று சூரியன் மீண்டும் வெளியே வந்த பிறகு லூசியா, ஜெசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோ ஆகியோர் தங்கள் மதிய உணவை சாப்பிடவும் ஜபமாலை சொல்லவும் மற்றும் சிறிது நேரம் விளையாடவும் சிறிது நேரம் தங்க முடிவு செய்தனர். அவர்கள் சிறிது நேரம் விளையாடியிருப்பார்கள். அப்பொழுது ஒரு விசித்திரமான காற்று திடீரென்று வீசியது மற்றும் ஒரு வெள்ளை ஒளி திடீரென்று அவர்களை சூழ்ந்தது. அந்த ஒளியின் நடுவில் ஒரு இளைஞனின் வடிவத்தில் ஒரு மேகம் தோன்றியது. இந்த முதல் அனுபவத்தை லூசியா பின்வருமாறு விவரித்தார். இந்த வானதூதர் 14 அல்லது 15 வயதுடைய ஒரு இளைஞனின் தோற்றத்தை கொண்டிருந்தார். பனியை விட வெண்மையாக இருந்தார். சூரிய படிகத்தைப் போல தெளிவாகவும் மிகுந்த அழகாகவும் இருந்தார். நாங்கள் ஆச்சரியப்பட்டோம், மேலும் ஈர்க்கப்பட்டோம். நாங்கள் ஒரு வார்த்தை பேசவில்லை. எங்களிடம் நெருங்கி வந்தபோது வானதூதர் பின்வருமாறு கூறினார்: நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் சமாதானத்தின் தூதர். என்னுடன் சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்றார்.
பின் அவர் தரையில் மண்டியிட்டு தன் நெற்றி தரையில் பட குனிந்தார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கத்தால் தூண்டப்பட்டு நாங்களும் அவரை பின்பற்றி அவரைப் போலவே முழங்கால் படியிட்டு நெற்றியில் தரையில் பட அவர் உச்சரிப்பதை நாங்கள் கேட்ட வார்த்தைகளை மீண்டும் சொன்னோம். அந்த ஜெபம் பின்வருமாறு: என் கடவுளே, நான் உம்மை நம்புகிறேன். நான் உம்மை வணங்குகிறேன். நான் உம்மேல் எதிர்பார்ப்பு கொள்கிறேன். நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை நம்பாத, உம்மை வணங்காத, உம்மேல் எதிர்பார்ப்பு கொள்ளாத, உம்மை நேசிக்காத அனைவருக்காகவும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த பிரார்த்தனையை 3 முறை செய்த பிறகு அவர் மீண்டும் எழுந்து எங்களிடம் பின்வருமாறு கூறினார். இவ்வாறு பிரார்த்தனை செய்யுங்கள். இயேசு மற்றும் மரியன்னையின் இதயங்கள் உங்கள் வேண்டுதல்களின் குரலுக்கு கவனம் செலுத்துகின்றன என்று கூறினார். அதன் பின் அவர் காணாமல் போய்விட்டார். வானதூதருக்கும் மற்றும் லூசியா ஜெசிந்தாவுக்கும் இடையிலான பரிமாற்றத்தை பிரான்சிஸ்கோ கண்டார், ஆனால் கேட்கவில்லை என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒளியின் அற்புதமான தோற்றத்தை பிரான்சிஸ்கோவால் நன்கு பார்க்க முடிந்தாலும் வானதூதர் பேசியதை அவரால் கேட்க முடியவில்லை. ஏன் அவரால் கேட்க முடியவில்லை என்பதற்கு அடுத்த ஆண்டு நடந்த காட்சிகளின் போது நம் தெய்வ அன்னை பதில் கூறினார். வானதூதரின் இரண்டாவது தோற்றம். வானதூதரின் இரண்டாவது தோற்றம் 1916ஆம் ஆண்டின் கோடையில் நிகழ்ந்தது. குழந்தைகள் லூசியாவின் வீட்டின் கிணற்றுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த போது வானதூதர் திடீரென தோன்றி பின்வருமாறு கூறினார். என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். பிரார்த்தனை செய்யுங்கள், நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். இயேசு மற்றும் மரியன்னையின் புனித இதயங்கள் உங்கள் மீது இரக்கத்தின் திட்டங்களை கொண்டுள்ளன. இடைவிடாமல் ஜெபங்களை அர்ப்பணியுங்கள். உன்னதமானவருக்கு உங்களை தியாகம் செய்யுங்கள் என்று கூறினார். அவர்கள் எப்படி தியாகம் செய்ய வேண்டும் என்று லூசியா வானதூதரிடம் கேட்டார். அதற்கு வானதூதர் பின்வருமாறு பதிலளித்தார். உங்களால் முடிந்த அனைத்தையும் தியாகம் செய்யுங்கள். உங்களால் இயன்ற அனைத்தையும் ஒரு பலியாக செலுத்தி கடவுளை புண்படுத்திய பாவங்களுக்கு ஈடாக அதை அவருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள் மற்றும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் அதை செய்யுங்கள். இந்த வழியில் நீங்கள் உங்கள் நாட்டில் அமைதியை ஏற்படுத்துவீர்கள். நான் இந்த நாட்டின் பாதுகாவலனாகிய வானதூதன், போர்ச்சுகலின் தூதன்.
எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பும் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்திருங்கள் என்று கூறினார். லூசியா பின்வருமாறு கருத்து தெரிவித்தார். வானதூதரின் அந்த வார்த்தைகள் எங்கள் ஆன்மாவில் தாமாகவே தங்களை வரைந்தன. அவ்வார்த்தைகள் கடவுள் யார் என்பதை புரிந்து கொள்ளும் ஒளியாகவும், கடவுள் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதையும், நம்மால் எவ்வளவு நேசிக்கப்பட விரும்புகிறார் என்பதையும், தியாகத்தின் மதிப்பு மற்றும் அந்த தியாகம் அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதையும், மேலும் தியாகத்தின் மீதான மரியாதையின் காரணமாக கடவுள் பாவிகளை மாற்றுகிறார் என்பதையும் புரிந்து கொள்ள உதவியது. வானதூதரின் இந்த இரண்டாவது தோற்றத்தில் ஆதிக்கம் செலுத்திய கருப்பொருள் என்னவென்றால், சிறிய அளவில் கூட சாத்தியமான தியாகச் செயல் ஒவ்வொன்றும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுவதன் முக்கியத்துவம் ஆகும். விசேஷமாக பாவிகளின் மனமாற்றத்திற்காக அவற்றை அர்ப்பணித்தல் ஆகும். வானதூதரின் மூன்றாவது தோற்றம். வானதூதரின் மூன்றாவது தோற்றம் 1916ஆம் ஆண்டின் இலையுதிர் காலத்தில் கபாக்கோ என்ற இடத்தில், அதாவது முதல் தோற்றம் நடந்த அதே இடத்தில் நிகழ்ந்தது. குழந்தைகள் தங்கள் ஆடுகளை அதே இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். வானதூதர் அவர்களுக்கு கற்பித்த ஜெபத்தை ஜெபிக்கத் தொடங்கினர். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர்களுக்கு மேலே ஒரு அறியப்படாத ஒளி தோன்றியது. லூசியா பின்வருமாறு கூறினார். என்ன நடக்கிறது என்பதை பார்க்க நாங்கள் மீண்டும் எழுந்தோம். அப்பொழுது வானதூதரை கண்டோம். அவர் தனது இடது கையில் ஒரு திருப்பலியில் உபயோகப்படுத்தப்படும் ரச கிண்ணத்தை வைத்திருந்தார். அதை அவர் காற்றில் தொங்கவிட்டார். அக்கிண்ணத்தின் மேலே ஒரு திவ்ய நற்கருணை அப்பம் இருந்தது. அதிலிருந்து சில இரத்த துளிகள் ரச கிண்ணத்தில் விழுந்தது. வானதூதர்கள் குழந்தைகள் அருகில் வந்து தரையில் மண்டியிட்டு தலை தரையில் பட குனிந்து பின்வரும் ஜெபத்தை 3 முறை கூறினார். அது பின்வருமாறு: மிகவும் புனிதமான தம திருத்துவமாகிய தந்தை, மகன் மற்றும் பரிசுத்த ஆவியானவரே, நான் உம்மை மிகவும் வணங்குகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மிக அருமையான உடல், இரத்தம், ஆன்மா மற்றும் தெய்வீகத்தை நான் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். உலகெங்கும் உள்ள திவ்ய நற்கருணை பேழையில் வீற்றிருக்கும் அவரை, அவர் புண்படுத்தப்பட்ட அனைத்து சீற்றங்களுக்கும் அவமதிப்புகளுக்கும் அலட்சியங்களுக்கும் இழப்பீடாக அளிக்கிறேன். அவரது மிகவும் புனிதமான இதயத்தின் எல்லையற்ற தகுதிகள் மற்றும் மரியன்னையின் மாசற்ற இதயத்தின் மூலம் ஏழை பாவிகளை மாற்றும்படி நான் உங்களிடம் கேட்கிறேன் என்று ஜெபித்தார். பின்னர் வானதூதர் எழுந்து அப்பரச கிண்ணத்தையும் திவ்ய அப்பத்தையும் கையில் எடுத்துக்கொண்டார். அவர் லூசியாவுக்கு திவ்ய நற்கருணையை நாவில் கொடுத்தார். பின்னர் கிண்ணத்தில் இருந்த விலைமதிப்பற்ற திரு இரத்தத்தை பிரான்சிஸ்கோ மற்றும் ஜெசிந்தாவுக்கு கொடுத்தார். ஏனென்றால் லூசியா மட்டுமே திவ்ய நற்கருணை பெற்றிருந்தார், அதாவது ஹோலி கம்யூனியன் பெற்றிருந்தார். கொடுக்கும்போது அவர் பின்வருமாறு கூறினார்: நன்றியற்ற மனிதர்களால் மிகவும் பயங்கரமாக கோபத்தாலும் அதிர்ச்சியாலும் ஆட்கொள்ளப்பட்டவரான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் உட்கொண்டு அருந்தவும், அவர்கள் செய்த குற்றங்களுக்கு பரிகாரம் செய்து உங்கள் கடவுளுக்கு ஆறுதல் கூறுங்கள் என்று கூறினார். பின்னர் தரையில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து அவர் முன்பு சொன்ன மிகவும் புனிதமான தம திருத்துவமாகிய என்ற பிரார்த்தனையை 3 முறை குழந்தைகளுடன் மீண்டும் ஜெபித்தார். அடுத்த காணொளியிலிருந்து பாத்திமாவின் காட்சியின் போது அன்னை கூறிய செய்திகளையும் 3 ரகசியங்களை பற்றியும் காணத் தொடங்குவோம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமென்.